டேய், என்னை காப்பாத்த கண்டிப்பா ஆண்ட வர இல்லையா பாருடா.
சைலண்ட் சைலண்ட் உன்னை காப்பாத்த.
ஆமாண்டா.
சைலண்ட் சைலண்ட், கொஞ்சம் அமைதியா இருங்க. உலகத்திலேயே ரெண்டு பொண்டாட்டிக்கிறவன் நியாயத்துல பேசக்கூடாதா? இந்த உலகத்துல எவனுக்கு இல்லை இரண்டு மனைவி? அந்த சிவனுக்கு இரண்டு, அந்த மகாவிஷ்ணுவுக்கு இரண்டு, அந்த விநாயகருக்கு இரண்டு என்று இன்னொரு வரலாறு சொல்றீ. சித்தி புத்தி என்று இரண்டு மனைவிகளா? அந்த வள்ளி தேவியான மறந்த பையன், அந்த ஆறுபடை வீடு கொண்டவன், அந்த அக்காலாவை முருக பெருமான், இவங்கெல்லாம் ரெண்டு ரெண்டு பொண்டாட்டி வச்சுக்கலாம். இவங்கெல்லாம் ரெண்டு ரெண்டு பொண்டாட்டி வச்சிருந்தா உலகத்திலேயே மூத்த கடவுள் சிவன் என்ற பட்ட பேரு. அதுவே நாங்கெல்லாம் ரெண்டு ரெண்டு பொண்டாட்டி வச்சிருந்தா எங்களுக்கெல்லாம் என்ன பேரு? அதோ பராமர் குடிக்கார பையன், அதோ பராமர் கமநாட்டி பையன், அதோ பராமர் அத்துவ பொண்டாட்டி வச்சுங்கிற பையன், எங்களுக்கெல்லாம் பட்ட பேரு. ஆனா அவனுக்கு கடவுள் சிவன் என்ற பட்ட பேரு. அன்னைக்கு சாமி நல்வை நடந்திருந்தா இன்னைக்கு மானிட பிறவி அப்புறம் என்ன மாதிரி ஆட்கள்லாம் நல்வை நடந்திருப்பாங்க. அன்னைக்கு அவனே தப்புக்கு மேல தப்பு செஞ்சான். அன்னைக்கு அவன் செஞ்சான் தப்பு, இன்னைக்கு இந்த வதியூர் ரவி செய்யறான் தப்பு. என்ன தப்பு இதை பெரியவரா? தப்பே இல்லையா?
அவன் கூட போயிடுவான். அருமை நல்லா வாத்து ஊருக்கு ஊரு தப்பே இல்லை. பேசி தலைவர் ஆகி உட்காந்துக்கிற நல்லா மூஞ்சி பத்தி தெரியுமாக்குது. ஆ நல்லா ஆள்தான். ஏய், அவங்க சொல்றது எல்லாமே தப்பு தான்டா.
அவர் சொல்றதுல இன்னாடி தப்புக்குது?
தப்புடா.
தப்பே கிடையாது.
ஏன் இல்ல?
ஏன்னா குடிக்க சொல்லி கத்து கொடுத்தவன் சிவன், கூத்தியார் அனுபவிக்க சொல்லி கத்து கொடுத்தவன் சிவன், அடுத்தவன் பொண்டாட்டி வச்சுக்க சொல்லி கத்து கொடுத்தவன் சிவன்.
ஏன்டா
இவெல்லாம் செஞ்சா இறைவன். அதே வேலையை நாங்கெல்லாம் செஞ்சா குடிக்கார பையன். அவங்களுக்கு ஒரு நியாயம், எங்களுக்கு ஒரு நியாயம். என்ன?
டேய் மூதேவிய, அறிவு இருக்க உனக்கு?
ம் என்ன என்னடியா?
அறிவு இருக்கடா? அவங்க எல்லாம் யாரு?
யாரா?
கடவுள்ரா, தெய்வங்கள், தெய்வம்.
அடடே, கடவுள்லாம் எத்தனை பொண்டாட்டி வேணா வச்சுக்கலாமா?
ம் அப்படி மட்டும் கிடையாது.
வேற என்ன?
அவங்களால ஆக்கவும் முடியும், அழிக்கவும் முடியும்.
என்னால
உன்னால என்னடா முடியும்? டே தருதல.
என்னப்பா இவ்வளவு பேசி கட்சியில ஒண்ணும் இல்லாம போச்சு. சரி விடு. இவ்வளவு நேரம் நான் பேசுனது புராண கதை. புராண கதை பெரியவங்க சில பேருக்கு தெரிஞ்சிருக்கும், இளைஞர்களுக்கு படிக்கிற குழந்தைங்களுக்கு தெரியாம இருக்கும். உண்மையான கதை ஒண்ணு சொல்றேன் பாருங்க. இந்த நாடக மேடை மேல சத்தியமான கதை இது. அந்த ஆண்டவனுக்கெல்லாம் ரெண்டு ரெண்டு பொண்டாடித்தான் எனக்கு குருவா விளங்குறாரு. பாரு பப்பு வேஸ்கர் வேணா இங்க.
என்னப்பா என்னப்பா என்னப்பா?
அந்த ஆண்டவனுக்கெல்லாம் ரெண்டு ரெண்டு பொண்டாடித்தான் இவருக்கு மூணு பொண்டாட்டிக்கு என்ன சொல்றா?
ஆமா. ஐயோ
சிரிக்கிறதுக்காக சொல்ல, சத்தியமா மூணு பொண்டாட்டி நம்மள யாருன்னா ஒருத்தர் கேட்டு பாருங்க. இது முதல் முக்கியம் நான் உனக்கு முதல்ல கேள்றேன். முளைச்சு மூணு ஏழை உள்ள ஆன்றான் வந்து முதல்ல. அடி பாவி, இவ்வளவு நேரம் உங்ககிட்ட கெஞ்சதுக்கு இவரான கெஞ்சிருந்தா கௌரவமா ஒரு பொண்டாட்டி விட்டு குடுத்துருப்பாரு.
என்னடா கெஜனதுக்கு? ஆ
ஓ ஆ, எதுக்காக தெரியுமா இவர்கிட்ட நான் கேட்கல?
டேய், போய் கேட்டு பாரு, விட்டு கொடுப்பாரு. போய் கேட்டு பாரு, விட்டு கொடுப்பாரு. ஏன்டா?
எதுக்காக தெரியுமா?
ஏன்?
இவர் பொண்டாட்டி மொத்தமே கேள்வியா போச்சு, இல்லைங்க தான் போய் கேட்டிருப்பாரு. இது ஒரு பெருமைன்னு சொல்லிங்க. தேடி போய் முன்ன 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 வந்து நிக்கிறான்.
ஐயா சாமி, என் தலைமையில அடிக்காதுப்பா, நான் மென்டலா போடும்பா. தலைமையிலேயே அடிச்சுக்கிறியாப்பா.
ம். ஏய், நீ என்னதான் ஆயிரம் ரூபாய் எடுத்திருந்தாலும் உன்னை கட்டி பிடித்து ஒரே ஒரு முத்து கொடுக்க முடியாதுடா.
கட்டி இணைத்து இறுதியாக கேட்கின்றேன், அதுவும் உறுதியாக கேட்கின்றேன்.
முத்து கொடுக்க முடியாது. ம்,
கட்டி இணைத்து மொத்தம் தர முடியாது.
தர முடியாதுடா. முடியாது.
ஒரு அடி என்றைக்கு இருந்தாலும் உனக்கு நான் அடி.
முடியாதுடா.
இரண்டு அடி என்னை எதிர்த்தே பேசாதடி.
பேச வேண்டா.
மூன்று அடி எனக்கு ஒரே ஒரு முத்தம் அடி.
தர முடியாதுடா.
நான்கு அடி நீயோ எனக்கு நாயடி கொடுக்க.
கொடுக்க முடியாதுடா. முடியாது.
ஐந்தடி நானோ இவ்வளவு நேரம் கெஞ்சிருநடி.
தர முடியாதுடா.
ஆறு அடி எனக்கு தகுந்த பதில கூறடி.
கூற முடியாதுடா.
ஏழு அடி உன்னை நான் எட்டி புதைப்பேன் அடியா.
என்னால முடியாதுடா.
முடியாது.
முடியாது.
எட்டு அடி அடக்குவேன் உனது கொட்டமடி.
முடியாதுடா டேய், முடியாது.
முடியாது. Silent silent silent. இப்படியே பேசியிருந்தா ஒண்ணு ஒண்ணா சொல்றேன், மறந்து போட மாட்டேன் நானு. எதில் விட்டுனேம்மா? எதில்ப்பா விட்டான்? எதில் ஒன்பதுல விட்டா அது உன் பாய்க்குமா இருக்கு. என்ன எதுவுமே அங்கே சேகர் பத்தியா? ஐயோ, உங்களாண்டு வந்து கேட்ட மாறா பாய்ங்க.
அண்ணா கொடியார் அண்ணா வணக்கண்ணா.
என்னண்ணா? வணக்கம் வணக்கம்.
ஒரு ஒரு நம்பரா சொல்லியிருந்தா
சொல்லியிருந்தா இந்த
அவங்க பேச எதில் விட்டுனே மறந்து போச்சு.
ஆ ஆ ஆ ஒம்போதில் ஒம்பது.
இவங்களுக்கு கேட்ட என்னென்னவோ சொல்றாங்க. எதில் நான் விட்டேன்? ஓ, இவங்களுக்கு மேல பிளக்கா பழுக்குது, நீங்களே மேல பழுக்குற பாய்ங்க. நம்ம தம்பிக்கிறான்.
தம்பி வணக்கம்பா.
எதில் விட்டா?
விட்டதுல ஒட்டியா பாரு, விட்டதுல ஒட்டியா பாருண்ணா.
ஓ சரி, விட்டுல விட்டா போற அடிக்காதா?
சார் நீங்க சொன்ன எங்கேயுமே உடனே நானு புதுசா ஒரு இடம் தேடி விட்டுக்கிறேன்.
ஆ ஆ சரிதான்.
எங்கேயோ தேடிக்கிறாங்க தெரியுமா?
ஆ.
இங்க விட்டுக்கிறேன். இப்போ வரப்போது பாரு.
ஒன்பது அடி உன்னை நான் தூக்கியே பந்தாடுவேன் அடி.
முடியாதுடா.
பத்து பத்து. ஆமா, என்னடா செக்காட்ட நிக்கிறா?
ஏய், என்னடா உனக்கு?
வச்சுக்கிறியா இல்லையா நீ?
இல்லடா.
அதான் ஒரு மண்ணு தெரியும் மூசி காட்டுது.
என்ன தெரியல எனக்கு?
நான் ஒன்பதுன்னு சொன்னா நீ என்ன சொல்லலாம்?
என்ன சொல்லணும்?
என்னடா சொல்ல? பட்ட பட்டமல்ல சொல்லாண்டா.
சிச்சிங்கிறான் பாரா. ஆ,
என்ன சொல்லணும்?
நான் ஒன்பதுன்னு சொன்னா நீ என்ன சொல்லலாம்?
என்னடா சொல்லணும்?
ஒன்பது கட்டி வந்து ரொம்புது, பத்து கொல்ல பாத்து குத்துது, உங்க அம்மால குத்து குத்து குத்து.
அவன் மூஞ்சி பத்தி என்ன செவடியா பையா இப்ப பத்து குத்தா. இப்பதான் நான் சின்ன குழந்தை எனக்கு ஒண்ணு இல்லைன்னு சொல்லிருக்கிறான். எப்படி எட்டு ஒழுங்கா நிக்கிறான் பாரு.
ஏய், என்னடி சொல்ற?
உன்னை கட்டி முத்து எடுக்க முடியாதுடா.
ஏய், உன்னுடைய கற்பையை கெடுக்க போறேன். எந்த ஆட்டம் வந்து காப்பாத்துறான்?
எந்த அக்கா வந்து காப்பாத்துதுன்னு பாக்குறேன்.
பாக்குறேன் அதையும்
அவ்வளவு வெக்கப்படுறா? பொறுமையா சரி போன் பண்றா.
ஆடியா வரமாட்டியா?
முடியாதுடா.
வாடினா.
வீட்டில் தீ பிடிக்க நினைப்பவன் மனிதனா? இந்த நேரம் ஓடி வந்து அணைப்பவன் மனிதனா?
ஆடுறாமா?
வாடா.
நேரம் போட்டு அழைப்பவன் மனிதனா, கொடுமை கண்டு கண்ணை மூடி கிடப்பவன் மனிதனா, கோபம் கொண்டு நியாயம் கேட்க கொதிப்பவன் மனிதனா, எடுப்பவன் மனிதனா, எடுப்பவன் மனிதனா, கொடுப்பவன் எவனடா அவனே.
அவனே மனிதன் மனிதன்.
என்னடா குட்டி பையா, கைனி கட்டுல எங்கன்னா கீரி புள்ள பிடிக்க வந்துக்கிறீ என்ன?
டேய், ஏன் உன்னை பார்த்தா விட்டா பாம்பு பிடிக்கிற மாதிரி தெரியுது?
பாம்பு பூச்சி பையில வச்சுட்டு வந்துக்கிறேன், அவுத்து விட்டா.
டேய், யார் நீ? தன்னந்தனிமையில் இருக்க பெண்ணோட தகராறு செய்றியே, யார் நீ?
ஏய், அவ யாருக்கு தெரியுமா?
ஏ, யாரு?
அட பாவி, நான் தொட்டு தாலி கட்டி என் மொண்டாடிடா.
ஆ
என்ன சொல்றீங்க? நம்மள எங்க அக்கான்னு கேட்டு பாரு, சொல்லுக்கா. சொல்லு, சிரிக்கா, சொல்லு. சொல்லு. ஏ சொல்லுமா, சொல்லு.
ஐயா அந்த படுபாவி சொல்லு.
ஆ
ஏய், ஆமான்னு சொல்லு.
ஏய் அமைதியா முதல்ல.
டேய்
ஐயா ஏய் ஐயா
ஏய்,
டேய் ஆ
ஐயா அந்த பாவி சொல்றது கேட்காதீங்க.
சல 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 சைலண்ட் சைலண்ட்.
இந்த படுபாவி யாருன்னே எனக்கு தெரியாதுங்க. எங்க அப்பா உள்ள அடுத்ததுக்கிட்டு என்கிட்ட தகாத இருக்கிறான். அவன் போற பண்ணான்னு கேளு.
டேய் டேய், எங்க போய்க்கிறா?
டீ சாப்பிட்டு வரேன்.
நீ போய் சாப்பிடலாம் வா.
அந்த அந்த வாய்ப்பு கிடைக்க மாத்திரம் எனக்கு.
வாய்ப்பில்ல வா. டேய், அந்த பெண்ணு கேட்டா உன்னை யாருன்னே தெரியாதுன்ற, நீ கேட்டா உன்னுடைய மனைவின்ற, யாரா நீ?
ம்
ஏய், சும்மா தோண தோணான்னு பேசாத.
ஏ ஏ
எங்க அக்கா எழுந்து வந்துச்சுன்னா உங்க அம்மால உனக்கு பீசு கையில தட்டி அப்பள கிடைச்சிருப்படா.
அப்போட உங்க அக்கா தான் தட்டான்.
உக்கார், நீ டென்ஷன் ஆகுது, உனக்கு தீ உக்கார், நான் பாத்துக்கிறேன். உக்கார், டென்ஷன் ஆகாத.
டேய், நீ செய்த தவறுன்னு சொல்லி இந்த பெண்ணுடைய பாதத்தை வந்து மன்னிப்பு கேள்றா.
ஏய், பாதம் பகிர்ந்து மன்னிப்பு கேட்கும் பரம்பரையில் பிறந்தவன் நான் கிடையாது.
ஏய்,
வீரம் இருந்தால், வீரம் இருந்தால் எது வாழ் தொடு போட்டு பார்க்கலாம். வாடா.
வாடா, நீ நான் பார்க்கலாம், சண்டை போடலாம் வா.
என்ன பண்ண போறா?
சாரா என்கிட்டயா பார்க்கலாமா?
நீதான். ஆமா, பார்க்கலாம்.
ஏய், அத பொதுவாக எம்மனத்தில் தங்கம் ஒரு போட்டியில் வந்து விட்டா இங்க வர பாரா.
ஏ
அட பொதுவாக, அட பொதுவாக எம்மனத்தில் தங்கம் ஒரு போட்டியில் வந்து விட்டா சிங்கம். அட உண்மையா சொன்ன நான் நிலமே செய்வேன். உண்மையா சொன்ன நான் நிலமே செய்வேன். அட வெற்றி மேல் வெற்றி வரும். ஆடுவோம் ஆடுவோம்
ஏய், போடா போடா புண்ணாக்கு, போடாத தப்பு கணக்கு.
ஏடா புண்ணாக்கு எடுத்து விட்டா?
போடா போடா புண்ணாக்கு, போடாத தப்பு கணக்கு. இருக்கு உனக்கு இருக்கு இந்த இல்லாத மன கணக்கு. இருக்கு உனக்கு இருக்கு இந்த இல்லாத மன கணக்கு. போடா போடா புண்ணாக்கு, போடாத தப்பு வாடா.
டேய், சண்டை போனு முடிவாயிடுச்சு.
என்ன? ஆமா.
இன்னைக்கு இந்த கிராமத்துல இந்த மேடையில நீ என்னடா வேஷம் ஆடுற?
ஏ ஏ கதாநாயக வேஷம்.
நீயா நம்மளது என்ன வேஷம்?
ஆமா. வெள்ளை வேஷம்.
நீ கதாநாயகன், நான் இல்லை.
ஏ ஏ ஏ
இந்த கதாநாயகனுக்கு இந்த கிராமத்துல மக்களோட சப்போர்ட் இருந்ததுன்னு வச்சுக்க, இந்த வாழை கீழே போட்டுட்டு அந்த பொண்ணு காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டுட்டு வந்தவன் ஏன் திரும்பி பார்க்காம போறா.
ஏ இவ்வளவுதானே? இந்த கிராமத்துக்கு சப்போர்ட் இல்லையான்னு தெரியணும்.
டேய், மொத்தம் நம்ம பங்காளி எழுந்தாங்கன்னா உங்க மேல குமுறி போடுவானுங்க உன்னை.
ஆ கொஞ்சம் பொருடா, ஏன் அவசரப்படுற?
ஆ ஆ ஆ கேளு.
இவங்க எல்லாரும் நாட்டு மக்கள். இப்ப பாரு. அம்மா தாய்மார்களே,
ஆ ஆ பிச்சை எடுக்கிறாரு, ஒரு பேர் ரெண்டு பேர் அப்படி போட்டு போங்க.
பெரியார்களே, என் போன்ற வாலிப சிங்கங்களே, என்ன
அப்படியே கொடுக்க போறேன்டா. நீ வாலி பண்ண நான் தடி எடுத்து வச்சா ஊனிங்கிறா கேளாண்டா பட்டப்பெல்லாம் சிச்சிங்கிறியா?
உன்னை கேள்வி நான் சொன்னேன்னா எனக்கு ஆதரவு தெரிவிக்கிறவங்க அத்தனை பேர் ஜோரா ஒரு முறை கை தட்டுங்க.
யாரும் தட்ட மாட்டாங்க இந்த ஊர்ல.
கை தட்டு, ஜோரா தட்டு, தட்டுங்க, தட்டு. அப்படி பாரு, அப்படி பாரு,
டேய் டேய் டேய், பாத்தியா?
என்ன கண்ணாடி கோத்து விட்டியா?
ஏய் பாத்தியா?
என்ன
மொத்த ஓட்டு எங்க ஓட்டு தான்.
யாரு இதா?
இந்த ஊர்ல மெஜாரிட்டி எங்களுக்கு தான் இருக்குது.
பாரு பொம்பளைங்களா, மறுபடியும் தட சொல்ல பார்க்கலாம்.
ஆமா
தட்டுங்க, ஜோரா தட்டுங்க, தட்டு, ஜோரா தட்டு, தட்டு.
பாத்தியா?
ஆஹா
டேய், இந்த ஊர்ல மொத்த ஓட்டு எங்க ஓட்டு தான்டா.
Silent, silent, silent.
Majority எங்களுக்கு தான் இருக்குது.
அடி பாவியா, பொம்பளைங்களா உங்களுக்கு கை தட்டினாங்கன்னு நினைக்கிறியா?
என்னடா? ஆமா.
பொம்பளைங்களா உங்களுக்கு கை தட்டல.
ஏன்?
காலையில ஆறு மணி ஆச்சுன்னு செவுத்துல சாணி தட்டிங்கிறாங்க.
வாய்க்கு தோசை நான் வேகம் தட்டிட்டு போறாஜா. வாய்க்கு தோசைமா?
சரிப்பா, எங்களுக்கு தான் இந்த ஊர்ல சப்போர்ட்டுக்கு ஆள் இல்லைன்னு சொல்றேன்.
ஆஹா ஆஹா.
உனக்கு இந்த ஊர்ல யாராச்சும் சப்போர்ட்டுக்கு ஆளுக்கு நாங்க இருவரும் பார்க்கிறோம்.
ஏய், ஐயாவுக்கு இந்த ஊரு என்னடி? போற ஊர்லாம் சப்போர்ட் தாண்டி.
முதல்ல இந்த ஊர்ல இருக்கிற பாடுறா பார்க்கலாம்.
பாக்கலாமா? பங்காளிகளை ஒரு ஓப் போட்டு பார்க்கலாம்.
அவர் உன்னை சேர்ந்தவர் போல இருக்குது.
என்னடியா?
டேய், சவுண்ட் பத்தல, சவுண்ட் சவுண்ட் பத்தல.
ஓ என்னதா சவுண்ட் பத்தலையா?
மைக் வச்சுக்கோங்க.
ஆமாண்டா.
அடி பாவியா, குத்துக்க குத்துக்கிற கட்டிங்க எங்க ஆளுங்க அவளை தாண்டி கத்துவாங்க, அதிகமா கத்த மாட்டாங்கடிய.
ஓ
அந்த கட்டிங் கொடுப்பாங்க, அடிக்கிற காத்துல எல்லாருக்கும் தெரிஞ்சு போட்டுருக்கும் போலுக்குது.
டேய், இதெல்லாம் சவுண்ட் பத்தலடா.
சவுண்டா போனா பங்காளிங்களா சவுண்டா போட்டு பார்க்கலாம்.
ஆமாண்டா. டேய், மொத்த ஓட்டு செல்லாத ஓட்டுங்கடா அதெல்லாம்.
என்ன நான் பாத்துக்கிறேன். என்ன சொன்னா?
மொத்தமே செல்லாத ஓட்டுங்க.
அடி பாவியா, இளைஞர்களை பார்த்து என்னைக்குமே செல்லாத ஓட்டுன்னு மட்டும் சொல்லக்கூடாது.
என்னடா? யா ஏண்டா
ஏன்னு கேக்குறியா? ஊர்ல பெரியவங்க எல்லாம் சேர்ந்து திருவிழா வைப்பாங்க. போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய் முதல்ல பர்மிஷன் வாங்குறாங்களோ இல்லையோ, இந்த செல்லாத ஓட்டுங்களான்னு தாண்டி முதல்ல போய் நிக்கணும்.
இல்லையோ? யா எதுக்கு?
ஏன்னு கேக்குறியா?
ஏண்டா?
ஊர்ல பெரியவங்க எல்லாம் சேர்ந்து திருவிழா வச்சுக்கிறோம், எவனும் குச்சி புட்டி அவன் மண்டையும் ஓடிக்காதீங்கடா, நீங்க தான் போய் நிக்கணும்.
ஆ
அதனால எங்க ஆளுங்களை பார்த்து செல்லாத ஓட்டுன்னு மட்டும் சொல்லாத.
அதனால ஏண்டா?
இதுல இருந்து நீங்க ரெண்டு பேரும் ஒரு நல்லா தெரிஞ்சுக்கணும், நல்லவங்களுக்கு நாட்டுல காலமே கிடையாது.
ஆ என்ன தெரிஞ்சுக்கணும்?
அது என்ன உண்மைதான். வாடா.